இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல செவ்வாய்க்கிழமைகளில் நல்ல காரியங்களை செய்யலாமா என்ற தலைப்புல ஒரு முக்கியமான பதிவு எடுத்துட்டு வந்திருக்கேன் மக்களே. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். நாள் கிழமை பார்த்து செய்கின்ற காரியம் பாதி வெற்றியை தரும் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். செவ்வாய்க்கிழமை அதுவுமா புது புடவை கட்டலாமா, நாளைக்கு கட்டிக்கலாமே. செவ்வாய்க்கிழமையில் போய் புதிதாக வேலையில் சேரலாமா, வேறு நல்ல நாளில் சேரலாமே என்று புது ஆடை உடுத்துவதில் இருந்து புதிய பொருட்கள் வாங்குவது வரை நாள் கிழமை என்று பார்ப்பவர்களும் உண்டு. எல்லா விஷயங்களுக்கும் இப்படி நாளும் கிழமையும் பார்க்கலாமா என்று நினைத்ததை நினைத்தபடி நடத்துபவர்களும் உண்டு. செவ்வாய்க்கிழமை நல்ல தினம்தானா? செவ்வாய்க்கிழமையும் உகந்த நல்ல நாள்தான். நவகிரகங்களுள் மிக சிறந்தது செவ்வாய் கிரகமாகும். கிரகங்களில் செவ்வாய் என்பது மங்களகாரகன் என்று அழைக்கப்படுகின்றது. செவ்வாய் என்றாலே மங்களகரமான வார்த்தை என்று முன்னோர்கள் சொல்லுவார்கள். செவ்வாய்க்கிழமை அன்று எதையும் செய்ய விரும்பாதவர்கள் வாழ்க்கையில் முழு பலனை அனுபவிக்கவே முடியாது என்றும் சொல்லுவதுண்டு. முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமைதான். இவரை வணங்கி துவங்கும் செயல்கள் வெற்றி அடையும் என்பது நம்பிக்கை. செவ்வாயையும் முருகப்பெருமானையும் பூமாதேவியையும் வழிபட்டு செவ்வாய்க்கிழமையில் மங்கள பொருட்கள் வாங்கினால் செல்வம் பன்மடங்கு பெருகுவதோடு எல்லா சிறப்புகளும் தேடி வரும். இயற்கையிலேயே செவ்வாய் பகவான் விசுவாசம் நிறைந்த பணி ஆளாக இருந்தாலும் மூர்க்க குணம் நிறைந்தவர். எதை பற்றியும் கவலைப்படாமல் எதையும் யோசிக்காமல் வேகமாக செயல்படக்கூடியவர். செவ்வாய்க்கிழமை அன்று நாம் செய்யும் செயல்கள் தொடரும் என்பதால் தான் கடன் வாங்கியவர்கள் கடனை திரும்பி தரும்போது செவ்வாய்க்கிழமை தந்தால் வெகு சீக்கிரமே கடன் அடையும், மீண்டும் கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படாது என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். செவ்வாய்க்கிழமை அன்று மௌன விரதம் அனுஷ்டித்தால் யாகம் செய்த பலனை ஒருவர் அடையலாம். அதாவது செவ்வாய்க்கிழமை அன்று எந்த ஒரு விவாதத்திலும் ஈடுபடக்கூடாது. அப்படி விவாதம் செய்தால் அது நிச்சயம் தீமையில் சென்று முடியும். அதனால்தான் செவ்வாயோ வெறும் வாயோ என்று அன்றைய தினம் விவாதம் செய்யாமல் மௌன விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் தோஷத்திற்கான பரிகார சாந்தி, துர்கா ஹோமம், ஜென்ம நட்சத்திரத்தின் அடிப்படையில் செய்யும் ஆயுஷ்ய ஹோமம், சஷ்டியத்த பூர்த்தி போன்றவை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அன்று பூமி பூஜை செய்வது நல்லது என்று மனை அடி சாஸ்திரம் கூறுகிறது. பயணங்களில் கிழக்கு திசை நோக்கிய பயணம் செவ்வாய்க்கிழமை அன்று இருந்தால் உறுதியாக வெற்றியை தரும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.